Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் Sai Ramesh பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா விவசாய நிலம். கரெக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த 1 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. ஏரியா அப்படின்னு பார்க்குறப்போ கிணத்துக்கடவு ஏரியாவில் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 5 to 7 மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் வந்து லேண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க்கெட் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ஒரு ஏக்கர் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும். 1 ஏக்கர் அப்படிங்கிறது கிடையாதுங்க. 50 சென்ட் வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணினீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த லேண்டை நீங்கள் பார்க்கலாமுங்க. லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா விவசாய நிலம் பண்ணுறதுக்கும் ஏற்றதாக இருக்குது. தென்னந்தோப்பாகட்டும், அது போக நீங்கள் கமர்ஷியலாக வந்து நீங்கள் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து லேண்டு வந்து சூட்டபுளாக இருக்குங்க. விவசாயத்துக்கு வந்து பாருங்கள், நல்ல செம்மண் காடு ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷான ஏரியாங்க. சுற்றிலும் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோவை தாண்டி நம்ம லேண்டை தாண்டி உழவு ஓட்டி இருக்கிறது எல்லாமே நம்ம லேண்டுங்க. நம்ம லேண்டை தாண்டி இருக்கிறதெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு கிளியராக க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கிற ஒரு சூப்பரான ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை வந்து நம்ம 50 சென்ட் ஒரு ஏக்கர் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வாங்குறீங்க, இன்றைக்கி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னையிலேருந்து ஒரு 6 மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 25% அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிரும். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா, ஏன்னா எம்டி லேண்டாக தான் இருக்குது, நீங்கள் எந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ண போகிறதில்ல. வெறும் லேண்டாக வச்சுருந்தாலும் கூட இந்த இடத்துல மதிப்பு கூட்டப்பட்ட ஏரியா, நல்ல ஒரு வேல்யூபிளான ஏரியாவில் தான் வந்து இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நாளுக்கு நாள் வந்து நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். நாளுக்கு நாள் இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது. கிணத்துக்கடவு ஏரியாவில் லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த லேண்டை வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு நீங்கள் contact பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு லீகல் அப்படின்னு சொல்லும் பொழுது லீகல் பக்கா கிளியராக இருக்குதுங்க. சிக்னேச்சர் ஆகட்டும், மற்றபடி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுக்குறது அதே மாதிரி தான். உங்களுடைய தேவை எந்த அளவு தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களே கால்குலேட் பண்ணி எவ்வளோ வேணும்னு சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு நாங்கள் பார்த்து பிரித்து பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி சேம் ரோடு பேஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ மாதிரியே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ரோடு பேஸில் இன்னொரு லேண்ட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற லேண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 to 6 ஏக்கர் இருக்குதுங்க. அதில் 4 ஏக்கர் பக்கம் சேல் ஆகிடுச்சு. ஒரு 2 to 2.5 acre வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிலே நீங்கள் கிட்டத்தட்ட 2 சாய்ஸ் இருக்குது நீங்கள் எடுக்கிற மாதிரி. அது போக இன்னொரு சாய்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு ஏரியாவில் இதே தாமரைக்குளம் பக்கத்தில் வந்து தாமரைக்குளம் ஏரியாவில் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ 2-3 ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாங்குற மாதிரி ஐடியா அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் கிரையம் பண்ணுறீங்களோ நம்ம ஆஸ்கிங் ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோடு ஃபேஸில் எடுக்கும்போது ஒரு சென்ட்டு வந்து ரோடு பேஸில் எடுக்கிற மாதிரி இருந்தால் 75,000 பெர் சென்ட் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இதுலேருந்து உள்ளே நீங்கள் கொஞ்சம் தள்ளி உள்ளே எடுக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து நம்ம கம்மின்னு பேசி வாங்கி கொடுக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ண வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு இதே மாதிரி மெயின் ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னா நம்ம ஓம் சேல்ஸுக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.